இருக்குது சைவ மீன் குழம்பு. இப்போ சூப்பரான சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம் குழம்பு. நல்லா கம்ம கம்மன்னு வாசனையோட சூப்பராக இருக்குது. கிரேவி நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைவ மீன் குழம்பு இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது நீங்கள் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எது கூட வேணாலும் சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சைவ மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. வாழைக்காய் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். அப்படியே மீன் மாதிரியே இருக்குது.